அருமை தோழர் நா. பெரியசாமி அவர்களை பேசுமாறு அழைக்கிறேன்.
நான் ஒன்றை மாத்திரம் இங்கே உங்களுக்கு அனுபவ ரீதியாக குறிப்பிட்டு என்னுடைய உரையை நிறைவு செய்யலாம் என்று கருதுகிறேன்.
இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி எப்படி 100 ஆண்டு விழாவை நெருங்கிக் கொண்டிருக்கிறதோ, அதுபோல் இந்த நாட்டினுடைய மிக மூத்த அரசியல் கட்சியான இந்திய தேசிய காங்கிரஸ் நாட்டின் விடுதலை போராட்டத்தில் முன்னணி வகித்த கட்சி என்பதை நீங்கள் அறிவீர்கள். அந்த கட்சியின் மகத்தான தலைவர்களில் ஒருவராக அன்னை சோனியா காந்தி விளங்கி வருகிற போதும், நாட்டு நலன் கருதி, நாட்டின் ஒற்றுமை கருதி, நாட்டின் வளர்ச்சி கருதி பொருளாதார ஆதரவு நிலையை எடுத்து செயல்பட்டுக் கொண்டிருந்தோம். அப்பொழுது நமக்கு கிடைத்தது என்ன? அருள்கூர்ந்து சிந்தித்து பாருங்கள். இங்கே கிராமப்புறங்களிலிருந்து தொழிலாளர்கள் நிரம்ப வந்திருக்கிறோம். கிராமம் முழுவதும் நலிந்து நசிந்து வருகின்றன. பொழுது விடிந்து பொழுது போனால் நமக்கு வேலை எங்கே என்ற கேள்வி விஸ்வரூபமாக நம்முடைய வாழ்க்கை நிற்கிறது. அந்த சூழ்நிலையிலேதான் ஐக்கிய முற்போக்கு கூட்டணியின் முதலாவது ஆட்சி காலத்தில் சுப்பராயன் போன்ற தலைவர்கள் எல்லாம் நாடாளுமன்றத்தில் முன்வைத்த கருத்தின் அடிப்படையில் எந்த தொழிலாளர்களும் வேலை இல்லாமல் பட்டினியால் மாண்டுவிடக் கூடாது என்பதற்காக ஆண்டில் ஒரு குடும்பம் உடல் உழைப்பு மட்டும்தான் வாழ்க்கையின் ஆதாரம் என்று இருக்குமானால் அவர்கள் 100 நாள் வேலை பெறுகிற உரிமையை பெறுகிறார்கள். அதற்காக மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதியளிப்பு சட்டம் என்ற ஒரு சட்டத்தை ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசு நிறைவேற்றியது. ஒரு அரசாங்கம் இந்த சட்டத்தை நிறைவேற்றியதற்கு பிறகு அந்த சட்டத்தின் மூலமாக 2006 பிப்ரவரி 2ஆம் தேதி முதல் நாடு முழுவதும் வேலை வாய்ப்பு வழங்கப்பட்டு வருகிறது. இந்த வேலை வாய்ப்பின் மூலமாக கோடிகளாக ஓட வேண்டிய கட்டாயம் எல்லாம் குறைந்து வழி வழியாக வாழ்ந்த கிராமத்தில் வாழ்ந்து வருகிறோம் என்றால் அது ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசு, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் ஆதரவோடு அமைந்த அரசு செய்த சாதனை என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு அதனுடைய அடுத்த கட்ட வளர்ச்சியாக ஆண்டுக்கு 200 நாள்.
ஒன்றுக்கு 600 ரூபாய் குறைந்தபட்ச ஊதியம் கொடு என்று கிராமப்புற தொழிலாளர்கள் கோரிக்கையை நம்முடைய தலைவர் சுப்புராயன் அவர்கள் நாடாளுமன்றத்தில் எப்பொழுதெல்லாம் பேசுகிற வாய்ப்பு கிடைக்கிறதோ அப்பொழுதெல்லாம் திரும்ப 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 வலியுறுத்தி இருக்கிறார்கள். இந்த நரேந்திர மோடி அரசு காதில் போட்டுக்கொண்டதா, இந்த வகுப்புவாத வெறிகொண்ட அரசு காதில் போட்டுக்கொண்டதா என்றால் ரெண்டு காதுகளையும் இருக்க அடைத்துக் கொண்டு ஆண்டுக்கு ஆண்டு வழங்கக்கூடிய நிதியை, இந்த திட்டத்திற்காக ஒதுக்கப்படக்கூடிய நிதியை கொஞ்சம் கொஞ்சமாக குறைத்துவிட்டு இந்த ஆண்டு சுத்தமாக நிதியே ஒதுக்காமல் செய்த வேலைக்கு கூட கூலி வர முடியாத நெருக்கடியை இந்த மோடி அரசு உருவாக்கி இருக்கிறது. எனவேதான் மோடி அரசு வேண்டாம் என்கிறோம். வகுப்புவாத சக்திகள் மாத்திரமல்ல, ஜாதி வெறி சக்திகள் மாத்திரமல்ல, நம்முடைய வேலை உரிமையை பறிக்கிற மிக கொடூரமான அரசு என்பதால் நம்மை பட்டினி போட்டு சாகடித்து விட்டு பெரும் பணக்காரர்களுக்கு பல்லக்கு தூக்குகிற ஆட்சி என்பதால் இந்த ஆட்சி வேண்டாம் என்கிறோம். மற்றொன்றை பாருங்கள், அரசாங்கத்திற்கு கொண்டு போய் நம்முடைய கோரிக்கைகளை முறையீடுகளை மனுக்களாக கொடுக்கிறோம். அந்த மனுக்கள் மீது என்ன நடக்கிறது என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியாமல் அரசாங்கத்தின் கமுக்கமாகவே பல ஆண்டு காலம் நீடித்து வந்தது. மனு கொடுத்தோம், மந்திரியை பார்த்தோம், உயரதிகாரியை பார்த்தோம், என்ன நடந்ததென்றே எங்களுக்கு தெரியவில்லை. வீட்டு மனை கேட்டோம், மனை பட்டா கேட்டோம், குடியிருப்புக்கு பாதை கேட்டோம், ஐயா சுடுகாட்டுக்கு இடம் கேட்டோம், எந்த விண்ணப்பத்தின் மீதும் பதில் இல்லை என்று சொன்னார். இப்படி காலம் பூராவும் காத்திருந்து காத்திருந்து கால்நோக கால்நோக அரசு அதிகாரிகளிடத்திலே நடையாக நடந்து சலித்து போன நமக்கு அடிப்படையான உரிமை, நான் கொடுத்த மனுவின் மீது இந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் என்ன நடவடிக்கை எடுத்தார், நான் கொடுத்த மனுவின் மீது அரசாங்கம் என்ன நடவடிக்கை எடுத்தது, எந்த இடத்தில் அந்த மனு தேங்கி கிடக்கிறது, எப்போது அந்த மனுவின் குறை தீர்க்கப்படும் என்ற கேள்விகளை எழுப்பி அரசாங்கத்தில் தகவல் பெறும் உரிமை சட்டத்தை தோழர் சுப்பராயன் அவர்கள் 20 ஆண்டுகளுக்கு முன்பிருந்த நாடாளுமன்றத்தில் சட்டமாக நிறைவேற்றப்பட்டது. ஆனால் இன்றைக்கு இதே சுப்பராயன் அவர்கள் நாடாளுமன்றத்தில் இருக்கிறார்கள். அந்த நாடாளுமன்றத்தினுடைய பிரதமராக மோடி இருக்கிறார். அந்த மோடியின் பெயரில் ஒரு கணக்கு உருவாக்கி இருக்கிறார்கள். அதற்கு ஆங்கிலத்திலே பெயர் வைத்திருக்கிறார்கள், PM CARES என்று சொல்லுகிறார். நாட்டில் ஒவ்வொரு அரசாங்கத்திலும் நிவாரணப் பணிகள் உண்டு. இன்றைக்கு தென் மாவட்டங்கள், சென்னை பெருநகரம், காஞ்சிபுரம், திருவள்ளூர் எல்லா மாவட்டங்களும் கடுமையான மிக்ஜாம் புயல் காரணமாக பாதிக்கப்பட்டிருக்கிறது.
பெருமழையால் பாதிக்கப்பட்டிருக்கின்றன. இந்த பாதிக்கப்பட்ட இடங்களிலெல்லாம் வெள்ள நிவாரண நடவடிக்கைகளை அரசு மேற்கொண்டு வருகிறது. அரசு மேற்கொண்டு வருகிற இந்த நிவாரண பணிகளுக்கு பெருமக்களே உதவுங்கள் என்று முதலமைச்சர் கேட்கிறார். முதலமைச்சர் கேட்டதற்காக பெருமக்கள் பலவேறும் எடுத்து சென்று தருகிறார்கள். அது முதலமைச்சர் நிவாரண நிதியில் கணக்கில் சேர்க்கப்படுகிறது. இதேபோல் டெல்லியில் பிரதமர் நிவாரண நிதி என்று ஒன்று இருக்கிறது. அந்த கணக்கை அப்படியே கைவிட்டு விட்டு பிரதமர் மோடியின் பெயரில் ஒரு கணக்கை துவக்கி அந்த கணக்கில் கோடான கோடிக்கணக்கான ரூபாய் நாட்டின் பெருமுதலாளிடத்திலே கொள்ளையடிக்கிற பணமாக பணத்தை கைப்பற்றி அதை வைத்து அரசியல் நடத்துகிறார்களே, அந்த தகவலை நாம் பெற முடியுமா? நரேந்திர மோடி கணக்கு தொடங்கிய நாளிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் PM CARES என்கிற அந்த அக்கவுண்டில் கணக்கில் என்ன வரவு, என்ன செலவு, யாருக்கு செய்திருக்கிறீர்கள் என்று தகவல் பெறும் உரிமை சட்டத்தில் மனு போட்டால் அதற்கு நரேந்திர மோடி அரசு பதில் சொல்லுகிறது, இந்த கணக்கு கேள்விக்கு அப்பாற்பட்ட கணக்கு. கடவுள் இருக்கிறார் என்றால் சொன்னால் நம்ப வேண்டும், எங்கே கடவுள் என்று கேட்கக்கூடாது என்ற மூடத்தனத்தை வளர்த்துகிறார்களே, அதை போல PM CARES கணக்கை கேட்கவே கூடாது, எந்த தகவல் கேட்பதற்கு சட்டத்திற்கும் அது பொருந்தாது என்று அப்படியே அமுக்கிக் கொண்டார்கள். தகவல் தெரிவிக்கிற ஐக்கிய முன்னணி அரசு மக்களுடைய அரசு, கம்யூனிஸ்டுகள் ஆதரித்த அரசு, மக்களின் உரிமைகளை பெற்றுத்தந்த அரசு, மோடி அரசு பெருமுதலாளிகள் அரசு, சிறு குறு தொழிலுக்கு எதிரான அரசு, நாட்டு நலனுக்கு எதிரான அரசு என்பதால் நாம் எதிர்க்க வேண்டிய கட்டாயத்திலே இருக்கிறோம். இப்படி பல விவரங்களை நான் எடுத்து சொல்ல முடியும் என்றாலும் காலத்தின் அருமை கருதி நீங்கள் மிகச் சிறப்பாக இந்த 99வது அமைப்பு தினத்தை எழுச்சியோடு எடுத்திருக்கிறீர்கள். இந்த திருப்பூர் மாநகரத்து மக்கள், திருப்பூர் மாவட்டத்து மக்கள் எல்லா வேறுபாடுகளையும் தூக்கி எறிந்துவிட்டு இந்தியா கூட்டணி என்று வருகிற இந்த இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் தலைமையில் நடக்கிற மகத்தான இயக்கங்களுக்கு பேராதரவு தர வேண்டும். வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் மோடி அரசாங்கத்தை அடியோடு வீழ்த்த வேண்டும். அதுவே இந்த அமைப்பு தினத்தில் நாம் ஏற்கும் உறுதிமொழியாக இருக்க வேண்டும் என்ற விருப்பத்தை உங்கள் மத்தியிலே தெரிவித்து என் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி.